ஒரு மணி நேரம் ஜெபிக்கும் போது முக்கால் மணி நேரத்துக்கு மேல நம்முடைய தேவைகளுக்காகவே ஜெபித்து ஜெபத்தை முடிக்கிறவர்கள் உண்டு. முக்கால் மணி நேரம் ஜெபமும் நமக்காக, இம்மைக்குரிய தேவைக்காக, சுகத்திற்காக, ஆரோக்கியத்திற்காக, தீர்க்காயுசுக்காக, பிள்ளைகளுக்காக, பேர பிள்ளைகளுக்காக, மருமகளுக்காக, மருமகனுக்காக, இப்படிப்பட்ட நிறைய காரியத்திற்காகவே நாம ஜெபித்து ஜெபிக்க வேண்டிய முக்கியமான காரியத்தையே நாம மறந்து இருக்கிறோம். ஆண்டவரே, எங்க குடும்பத்தை உம்முடைய வருகையில் நீங்க ஆயத்தமாக்கணும், எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும், நாங்க குடும்பமாய் பரலோகத்திலே வாழணும், அந்த பாக்கியத்தை என் பேர பிள்ளைக்கு தாருங்க, மருமகளுக்கு தாருங்க, மருமகனுக்கு தாருங்கன்னு முழு குடும்பத்திற்காக ஜெபிக்கிற இந்த ஜெப குறிப்பை நாம மறக்கிறோம். நம்ம நோக்கம், நம்ம எதிர்பார்ப்பு, நம்ம வாஞ்சை, நம்முடைய ஜெபம், நம்முடைய உபவாசம் எல்லாம் பெருவாரியாக இம்மைக்குரிய காரியங்களுக்காகவே நாம அதிகமாய் கர்த்தரிடத்துல கேட்கிறோம். இந்த இடத்துல நீங்க ஸ்டாப் ஆக வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த இடத்துல நீங்க நிற்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இந்த இடத்துல நீங்க நின்று கவனிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இம்மைக்குரிய வாழ்வு நமக்கு இன்னும் ஐம்பது வருஷம் இருக்குமாங்கிறது பெரிய கேள்விக்குறிதா. இன்னும் எண்பது வருஷம் நாம இருப்போமா என்கிறது பெரிய கேள்விக்குறிதா. இம்மையில நம்முடைய நாட்கள் குறுகினது, ஆனா மறுமையில பரலோக ராஜ்யத்துல நம்ம வாழக்கூடிய நம்முடைய வாழ்வு அது குறுகினதல்ல, அது நித்திய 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 காலமாய் வாழ போகிற ஒரு மகிமையான நித்திய வாழ்வு. அங்க வேதனை இல்ல, கவலை இல்ல, கஷ்டம் இல்ல, வியாதி இல்ல, பசி இல்ல, பட்டினி இல்ல, போராட்டமே இல்ல. இன்னும் சொல்ல போனா சமாதானத்தை கெடுக்கிற பிசாசுகள் அங்கே இல்ல. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. போராட்டம் இல்லாத வாழ்க்கை. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில பெரும் போராட்டம். எத்தனை போராட்டம் இருக்கு. வியாதியில போராட்டம், கடன்ல போராட்டம், தடைகளினால போராட்டம், வியாபாரம் போராட்டம், வேலை போராட்டம், குடும்ப உறவு போராட்டம், பிள்ளைகள்னால போராட்டம். எத்தனையோ போராட்டத்தை சந்தித்து சந்திச்சு ரொம்ப வேதனைப்படுகிறோம். ஹல்லேலூயா. ஆமாவா இல்லையா? சில மாமியாருக்கு மருமகளால போராட்டம், சில மாமியாருக்கு மருமகனால போராட்டம். போராட்டத்திற்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னா, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். ஓட்டம் என்னைக்கு முடியுமோ போராட்டமும் அன்னைக்கு முடிஞ்சிரும். ஹல்லேலூயா. கடைசி வரைக்கும் ஏதோ ஒரு போராட்டம் நாம சந்திச்சு தான் இருக்க போகிறோம். ஏதோ ஒரு போராட்டத்தோடு நம்ம போராடிக்கிட்டு தான் இருக்க போகிறோம். கடைசி வரைக்கும் அந்த போராட்டம் தொடரும். போராட்டத்திற்கு ஒரு முடிவே கிடையாது. ஆனா போராட்டத்துல கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். உன் போராட்டத்தில் நீ ஜெயிக்கும்படி, நீ சாதிக்கும்படி கர்த்தர் உதவி செய்வார். போராட்டத்துல ஒருத்தரையும் கர்த்தர் கைவிட்டதாக வேதத்துல நான் வாசித்ததே கிடையாது. நிச்சயமாய் நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், உங்களையும் உங்களுடைய பரலோகத்தின் தகப்பன் போராட்டத்துல உங்களை கைவிடவே மாட்டார். போராட்டத்துல ஜெயிப்பீர்கள். அந்த போராட்டம் எல்லாம் நல்ல போராட்டமாய் மாறும். ஹல்லேலூயா. நீங்க யோசித்து பாருங்க, சிறு வயது முதல் கொண்டு ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க எப்பண்டா ஸ்கூல் படிப்பு முடியும், காலேஜில் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. காலேஜ்னா அதை விட போராட்டம். இப்போ எப்பண்டா முடியும் அப்படின்னு காலேஜ் படிப்பு முடிச்சோன்னே வேலைக்காக போராட்டம். வேலை கிடைக்காதா வேலை கிடைக்காதான்னுட்டு பல மாதங்கள் வருஷங்கள் போராடி இப்போ ஒரு வேலை கிடைச்சிரும். அடுத்த ஜெப குறிப்பு என்னன்னு கேட்டா, பாஸ்டர் வேலை நல்ல வேலை தான், சம்பளமும் நல்ல சம்பளம் தான், சாப்பாடும் நல்ல சாப்பாடு தான், ஆனால் கூட இருக்கா ரெண்டு சண்டாளை, ஐயோ என்ன சொல்ல, எங்க போனாலும் நமக்குன்னு ஒரு ரெண்டு பேர் இருக்கத்தான் செய்தான். என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர் அவனுங்களுக்காக. நம்மளை பார்த்தாலே அவன் திட்ட ஆரம்பிச்சிருதான். நம்மளை பார்த்தாலே ஒர்க் லோடு ஃபுல்லாக நம்ம தலையில வச்சு விட்டுருதான். நம்மளை பார்த்தாலே எரிஞ்செரிஞ்சு விழுதான். இப்போ அவன் போயிட்டான் அப்படின்னு பார்த்தா இப்போ அடுத்த போராட்டம். பாஸ்டர் திருமணத்திற்காக ஜெபம் பண்ணுங்க. எங்கெல்லாமோ பெண் பார்த்தாச்சு, கிடைக்க மாட்டேங்க. நல்ல வரனுக்காக ஜெபம் பண்ணுங்க. அது ஒரு ரெண்டு வருஷம் போராட்டம். அப்படியே கடைசியில் ஆண்டவர் ஒரு நல்ல துணையை தருவார். ஃபோட்டோ அனுப்பாங்க, பாஸ்டர் இதை தான் நாங்கள் பார்த்துருக்கோம், எப்படி இருக்கு, அப்படி ஒரு ஜோடி, ஹல்லேலூயா, அப்படி ஒரு அழகு, எல்லாம் நல்ல படித்த பிள்ளை, நல்ல ஆவிக்குரிய பிள்ளை, ஓஹோ ரொம்ப சந்தோஷம். இப்போ முடிஞ்ச பிறகு தான் தெரியும் ஆவிக்குரியவளா இல்லை ஆவியை இல்லாதவளா இல்லை ஆவியை எடுக்கிறவளா அப்படின்னு கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் தெரியும். முடிஞ்சு கொஞ்ச நாள்ல அடுத்த ஜெப குறிப்பு வரும். பாஸ்டர் ஹல்லேலூயா, நீ இதை புசிக்கும் நாளிலே சாவவே சாவாய் அப்படின்னு நிறைய காரியத்தில் ஐயோ திருமண வாழ்வு போராட்டம். இப்படி வாழ்க்கையில போராட்டம் முடியாது. என்னைக்கு வாழ்க்கை முடியுமோ அன்னைக்கு போராட்டம் முடியும். பூமிக்குரிய வாழ்க்கை இப்படி தான் இருக்கும். ஆனால் பரலோகத்தினுடைய வாழ்க்கை இப்படி இருக்கவே இருக்காது. எத்தனை பேருக்கு சந்தோஷம்? ஹல்லேலூயா. ஆகவே இம்மைக்குரிய வாழ்க்கையில சில போராட்டங்களை மறந்து பரலோகம் வைக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு பரலோகம் வைக்கப்பட்டிருக்கிறது, பரலோக சந்தோஷத்தை குறித்து எப்படியாகிலும் கர்த்தருக்குள்ளாய் நல்ல அனலாய் இருங்க, பரலோகத்துக்கு ஆயத்தப்படுங்க. பரலோகத்துக்கு போகணும்னா நிறைய நீதி செய்யணும். ஹல்லேலூயா. பரலோகத்துக்கு சும்மா போக முடியாது. ஆமா, பரலோகத்துக்கு சும்மா போக முடியாது. பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னா ஆண்டவர் சொல்லுகிறார், வேதபாரகர் பரிசேயர் என்பவருடைய நீதியிலும் உங்களுடைய நீதி அதிகமாக இராவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் நீங்கள் பிரவேசிக்க மாட்டீர்கள். அப்போ பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னா அதுக்கும் பூமியில போராடி தான் ஆகணும். சாதாரண ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பரலோகத்துக்கு போயிடலான்னா முடியாது. பூமிக்குரிய வாழ்க்கை ரெண்டு காரியத்திற்காக நாம வாழ வேண்டும். ஒன்று இம்மைக்காக வாழணும், என்ன ஒன்று மறுமைக்காக வாழணும். இந்த பூமியில பூமிக்குரிய ஐஸ்வர்யத்தை இங்க தான் சம்பாதிக்கணும், பரலோகத்திற்குரிய ஐஸ்வர்யத்தை இங்க தான் சம்பாதிக்கணும். பூமியில ஆசையை இங்க தான் சம்பாதிக்கணும், இங்க இருந்துட்டு பரலோகத்துல சொத்தையும் இங்க தான் இருந்து சம்பாதிக்கணும். அப்ப அதனுடைய வழியை தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து இன்னும் தெளிவாய் வெளிப்படுத்தி தந்தார். ஆகவே அதிகமான நீதி பரலோகத்துக்கு போகணும்னா அதிகமான நீதி தேவை. அதிகமா நீதி செய்யணும், அதிகமா நீதி செய்யணும். எதை செய்தாலும் அதிகமாய் செய்யணும். கொஞ்சமா செய்கிறவர்கள் நம் நடுவில் இருக்கிறீர்கள், பேருக்காக செய்கிறவர்கள் அதிகமாக இருக்கிறீர்கள், ஏதோ இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவர்கள் சிலர் இருக்கிறீங்க. ஆனால் மொத்த பேருக்குள்ளாக ஒரு மாற்றத்தை தேவன் தர விரும்புகிறார். நீங்க இன்றைக்கு செய்தியில மாறணும், கர்த்தருடைய வார்த்தையில மாறணும். எத்தனை பேர் தெய்வத்திற்கு ஒப்பு கொடுப்பீர்கள்? ஹல்லேலூயா. ஆமா.
வேதபாரகர் பரிசேயருடைய நீதியிலும் உங்களுடைய நீதி அதிகமாய் அதிகமாய் இருக்க வேண்டும். அப்படி இருந்தாதான் பரலோகத்துக்கு போக முடியும், இல்லைன்னா பரலோகத்துக்கு போக முடியாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவனுக்குள்ளாய் வாழுகிற எந்த நீதியானாலும் ஜெபமாய் இருக்கட்டும் அதிகமாய் பண்ணுங்க, உபவாசமாய் இருக்கட்டும் அதிகமாய் பண்ணுங்க, ஆராதனை அதிகமாய் இருப்பதாக, பரிசுத்தம் அதிகமாய் இருப்பதாக. இதுல என்ன இருக்கு? கொஞ்சம் பரிசுத்தம் செல்லாது. ஆகையினாலதான் ஆண்டவர் சொல்லுகிற, பரிசுத்தமானவன் இன்னும் இன்னும் பரிசுத்தமாகணும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யணும். ஆண்டவருடைய சித்தம் இது. ஏதோ கொஞ்சம் நீதி செய்தோம், மனைவிக்கு கொஞ்சம் நீதியா இருந்தோம், பிள்ளைகளுக்கு கொஞ்சம் நீதியா இருந்தோம், புருஷனுக்கு கொஞ்சம் நீதியா இருந்தோம், மாமியாருக்கு ஏதோ கொஞ்சம் ஒரு பத்து சதவீத நீதியா இருந்தோம், மருமகளுக்கு ஏதோ ஒரு பத்து சதவீத நீதியா இருந்தோம், தொண்ணூறு சதவீத அநீதியா இருந்தோம், செல்லாது, பரலோகத்துக்கு போக முடியாது என்கிறதை தேவனுடைய பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டும். நான் பொறுமையா இருப்பேன், ஆனா பொறுத்து பொறுத்து பார்ப்பேன், திடீர்னு பொங்கி எழும்பிடுவேன் அப்படின்னா பரலோகத்துக்கு போக முடியாது. ஹல்லேலூயா. ஆமா, பொறுமை அதிகமாக இருப்பதாக, நீதி அதிகமாக இருப்பதாக, தயவு அதிகமாக இருப்பதாக, அன்பு அதிகமாய், என்னென்ன உண்டோ அத்தனையிலையும் நீங்க அதிகமாக இருப்பீர்களாக.